إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களை பொறுத்தவரையில் அதில் கருத்து வேறுபாடுக்கு உட்பட்ட விடயங்கள் என்றும் கருத்து வேறுபாட்டுக்கு உட்படாத விடயங்கள் என்றும் இரண்டாக அறிஞர்கள் பிரிப்பார்கள். இப்போ உதாரணமாக உண்ணுதல் பருகுதல் என்பது நோன்பை முறித்துவிடும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே போன்றுதான் இல்லற உறவென்பதும் நோன்பை முறிப்பது மாத்திரமல்ல, அதற்கு பரிகாரமும் செய்ய வேண்டும், கலாவும் செய்ய வேண்டும். இந்த நூலுடைய ஆசிரியர் அதாவது நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களில் குறிப்பிடக்கூடிய விடயமாக இந்த நூலில் நீங்கள் பார்க்கலாம் 76ஆம் பக்கத்தில். அதாவது வேண்டுமென்று ஒருவர் வாந்தி எடுத்தல், இது ஒரு ஏகோபித்த கருத்து இதில் கிடையாது. நோன்பை முறிக்கும் என்பது இதில் கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஏன் இதில் கருத்து வேறுபாடு வருகிறது என்றால், இந்த ஹதீஸை சஹீஹ் என்று சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள், இந்த ஹதீஸை பலவீனமானது லைஃபானது என்று சொல்லக்கூடியவர்களும் இருக்கிறார்கள். ஹதீஸை அறிவிக்கக்கூடிய நபித்தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், ஒருவர் வாந்தி எடுத்தால் அவர் நோன்பை கலா செய்ய வேண்டியதில்லை. அதே நேரத்தில் ஒருவர் வேண்டுமென்றே என்ன செய்கிறார், வாந்தி எடுக்கிறார், வாந்தி எடுக்கக்கூடிய செயலை அவர் செய்கிறார், வேண்டுமென்றே வாந்தி எடுத்தால் அவர் அதை கலா செய்யட்டும் என்ற இந்த செய்தி திர்மிதியில இடம்பெறக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த செய்தியை பொறுத்தவரையில் இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹுடைய கூற்றாகவும் இது பதிவாகி இருக்கிறது. இந்த செய்தியுடைய அறிவிப்பாளர் தொடரிலும் பலவீனம் இருக்கிறது, அதில் விமர்சனங்கள் இருக்கின்றன. ஹதீஸ் கலையுடைய மிக பெரும் அறிஞர்கள் அவற்றை குறிப்பிடுகிறார்கள். அதே போன்று அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மற்றும் ஒரு கருத்து இருக்கிறது, இதற்கு நேர் மாற்றமாகவும் இருக்கிறது. எப்படி என்றால் நோன்பை முறிக்காது என்ற கருத்தும் இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் என் அருமையான சகோதரர்களே, இதை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அதாவது ஏகோபித்த ஒரு முடிவாக இந்த முடிவு இல்லை.
இப்போ வேண்டுமென்று ஒருவர் வாந்தி எடுக்கின்ற போது அவர் நோன்பை கதா செய்ய வேண்டும் என்ற கருத்தை சொல்லக்கூடிய அறிஞர்களில் இமாம் சுஃபியானு சௌரி, இமாம் ஷாஃபி, இமாம் அஹமத், இமாம் இஸ்ஹாக் போன்ற அறிஞர்கள் இதிலே இருக்கிறார்கள். அதே போன்று முறியாது என்ற கருத்தை சொல்லக்கூடிய அறிஞர்களும் இதில் இருக்கிறார்கள். எனவே இதில் ஒரு பலமான கருத்தாக எது இருக்கிறது என்று சொன்னால் முறியாது என்பது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களே சொல்கிறார்கள், அதாவது உடலிலிருந்து வெளியேற்றுவது என்பது நோன்பை முறிக்காது, உடலுக்குள் செல்வதுதான் என்ன செய்யும், நோன்பை முறிக்கும் என்ற ஒரு கருத்தையும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே இதில் ஒரு கருத்து வேறுபாடு உள்ள ஒரு விடயம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். புரியுதா அவங்க சொல்றது? அடுத்து இதிலே நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்களில் 78வது பக்கத்திலே சொல்லக்கூடிய ஒரு விடயம்தான், அதாவது அல் ஹிஜாமா, இரத்தம் குத்தி எடுத்தல். இதுவும் ஒரு கருத்து வேறுபாடு உள்ள ஒரு மசாலா. இதிலும் ஏகோபித்த கருத்து கிடையாது. நோன்பை முறிக்கும் என்று சொல்பவர்களும் இருக்கிறார்கள், நோன்பை முறிக்காது என்ற கருத்தை முன்வைப்பவர்களும் இருக்கிறார்கள். ஏன்னா அந்த ஹதீஸ் தொடர்பான விமர்சனங்கள் இருக்கின்றன. அதே போன்று அந்த ஹதீஸ் பின்னால் உள்ள ஹதீஸை கொண்டு மாற்றப்பட்டுள்ளது என்ற கருத்தை இமாம் அபூதாவுத் போன்ற அறிஞர்களும் இந்த ஹதீஸ் தொடர்பாக முன்வைக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் என் அருமையான சகோதரர்களே, சில நபித்தோழர்கள் முறியும் என்ற கருத்தில் இருக்கிறார்கள், முறியாது என்ற கருத்திலே இவ்வாறும் இதிலே இருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் இதில் நாம் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற நபித்தோழர்களிடம் கேட்கப்படுகிறது. என்ன கேட்கப்படுகிறது என்று சொன்னால், இந்த ஒரு நோன்பாளி ஹிஜாமா செய்வது, இரத்தம் குத்தி எடுப்பது நோன்பை முறிக்குமா என்பதை பற்றி கேட்கின்ற போது அவர்கள் சொல்லக்கூடிய அந்த விஷயம் என்னவென்றால், அந்த பலவீனம் என்பது ஏற்படும் என்ற அந்த காரணத்தை தான் அவர்கள் முன்வைக்கிறார்கள். பலவீனம் ஏற்படுமாக இருந்தால் அந்த பலவீனம் என்ற காரணம், பலவீனம் என்ற காரணத்தை வைத்து நோயாளிக்குரிய அந்த சட்டத்தை அங்கே என்ன செய்வார்கள், முன்வைப்பார்கள். எனவே நாம் இதிலே புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் என் அருமையான சகோதரர்களே, இதுவும் என்ன ஒரு கருத்து வேறுபாடு, முறிக்கும் என்ற கருத்தும் இருக்கிறது, நோன்பை முறிக்காதென்ற கருத்தும் இருக்கிறது. முறிக்காதென்ற கருத்து இதில் மிக பலமாக இருக்கிறது என்பதை இந்த நூலுடைய ஆசிரியர் என்ன செய்கிறார், இதிலே முன்வைக்கிறார் என்பதை நாம் இதிலே புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அருமையான சகோதரர்களே, இவ்வாறாக இந்த நோன்பை முறிக்கக்கூடிய விஷயங்களில் சுருக்கமாக நீங்கள் விளங்க வேண்டிய விடயம், அதாவது கருத்து வேறுபாட்டுக்கு உட்பட்டவைகள் என்று இப்போ நான் இறுதியாக சொன்னவைகள், அதே போன்று எந்த கருத்து வேறுபாடுமின்றி நோன்பை முறிக்கும் என்ற விடயங்கள், உதாரணமாக உண்ணுவது, உண்ணுதல், பருகுதல் போன்ற விடயங்கள், இல்லற உறவு போன்ற அந்த விடயங்கள்.
சரி, அடுத்ததாக என் அருமையான சகோதரர்களே, இதில் ஒரு காயிதா, ஒரு அடிப்படையை ஷேக் சாலிஹ் அல் உசைமின் ரஹிமுல்லா சொல்லும் போது சொல்கிறார்கள். அதாவது ஒரு விடயம் நோன்பை முறிக்குமா என்பதில் சந்தேகம் ஏற்பட்டால், இதா ஷகக்னா ஃபிஷை, அந்த விடயம் நோன்பை முறிக்குமா இல்லையா என்று சந்தேகம் ஏற்பட்டால், வல் அசுல், அதில் அடிப்படை என்னவென்றால் அதமுல் ஃபித்ர், அது நோன்பை முறிக்காது. ஏனென்றால் அதை நோன்பை முறிக்கும் என்று சொல்வதாக இருந்தால் அதற்கு தெளிவான ஆதாரங்கள் என்ன செய்ய வேண்டும், முன்வைக்கப்பட வேண்டும் என்ற ஒரு விஷயத்தையும் அவர்கள் சொல்கிறார்கள். அடுத்த அருமையான சகோதரர்களே, இதில் நாம் நமக்கு தெரிந்த சில மசாலாக்கள் தான், அதை நாங்கள் அவசரமாக பார்த்து கொண்டு போவோம். 83ஆம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ஜும்மா நாளில் தனித்து நோன்பு வைத்தல் சம்பந்தமாக நாங்கள் படித்திருக்கிறோம். இப்போ ஜும்மா நாளில் தனித்து நோன்பு வைத்தலுடைய சட்டம் என்னன்னு படிச்சிருக்கிறோம். அதாவது ஒரு நாளை சேர்த்து நோன்பு வைக்கலாம், ஒரு நாளை சேர்த்து வைக்க முடியும். உதாரணமாக ஒருவர் வியாழன் அல்லது சனியை சேர்த்து என்ன செய்வது, நோன்பு வைத்துக் கொள்ளலாம். அந்த வெள்ளிக்கிழமை நாளில் மட்டுமே, உதாரணமாக வளமையாக அவர் ஆக்கி கொண்ட ஒரு நோன்பாக இருக்கும்போது அதுக்கு கூட அனுமதி இருக்கு. உதாரணம் அரஃபா போன்ற நோன்பு ஒருத்தர் வளமையாக நோற்றுவாராரு, அந்த நோன்பு ஜும்மாவுடைய நாள் அமைது என்றால் என்ன செய்யலாம், நோற்க முடியும். ஏன்னா அவங்க அவர் ஜும்மா நாளை சிறப்பிக்கவில்லை என்ற அந்த அடிப்படையில். எனவே நறுமையான சகோதரர்களே, இவ்வாறாக ஜும்மா நாளுடைய நோன்பை பொறுத்தவரையில் அதை நாங்கள் தனித்து என்ன செய்யக்கூடாது, சுன்னத்தான் நோன்பு வைக்கக்கூடாது என்ற ஒரு விடயம். அதே போன்று சனிக்கிழமையை பொறுத்தவரையில சனிக்கிழமை வந்து நோன்பு கடமையான நோன்பை தவிர வைக்கக்கூடாது என்று வரக்கூடிய ஹதீஸை பொறுத்தவரையில் அந்த ஹதீஸை பல ஹதீஸ் கலையுடைய அறிஞர்கள் அதை என்ன செய்கிறாங்க, அதில் வரக்கூடிய அறிவிப்பாளர்களில் விமர்சனம் இருக்கிறது. எனவே அது ஒரு ஆதாரப்பூர்வமான செய்தி அல்ல. அதே போன்று அது பல ஆதாரப்பூர்வமான செய்திகளுக்கு அது முரண்படக்கூடிய அமைப்பிலும் இருக்கிறது. அதனால என்ன செய்தி, அந்த சனிக்கிழமை நோன்பு நோக்கக்கூடாது என்ற ஹதீஸை பொறுத்தவரையில அது ஒரு ஆதாரமற்ற செய்தியாக குறிப்பிடுவார்கள். உங்களுக்கு தெரியும், இப்போ நாங்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய நோன்பு நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த நோன்பு எப்படியா நோன்பு, ஒரு நாள் நோன்பு ஒரு நாள் நோன்பை விடுவது. அப்படின்னா அது சனிக்கிழமையும் அந்த நோன்பு அமையும். அதே போன்று ஜுவேரியார் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ் கேட்குறாங்க, அதாவது அவங்க வெள்ளிக்கிழமை நோம்போடு இருக்கிறாங்க, நீங்கள் நாளை நோன்பு இருப்பீங்களான்னு கேட்குறாங்க. அப்போ நாளை என்பது எது என்ன, சனிக்கிழமை. அந்த ஹதீஸையும் இதில் என்ன செய்வாங்க, இங்கே கொண்டு வருவார்கள். எனவே அந்த அடிப்படையில் அருமையான சகோதரர்கள், இவ்வாறு சுன்னத்தான நோன்புகளை பொறுத்தவரையில் இவ்வாறான சில சட்டத்திட்டங்களை நாம் என்ன செய்ய வேண்டும், இதிலே அவர் குறிப்பிடுகின்றார்.
அதே போன்ற அருமையான சகோதரர்களே, உதாரணமாக ஒருவர் வந்து என்ன செய்கிறார், இப்போ மார்க்கம் சொன்ன அனுமதித்த ஒரு காரணத்துக்காக அவர் நோன்பை என்ன செய்கிறார், விடுகிறார். ஆனால் அந்த காரணம் அதன் பிறகு நீங்கி விடுகிறது. அப்படி நீங்குகின்ற போது என்ன சட்டம்? உதாரணமாக பிரயாணி ஊர் திரும்பிட்டாரு, அல்லது நோயாளி பகல் நேரத்தில் குணமடைந்து விடுகிறார். அப்ப இப்படியான சந்தர்ப்பத்தில் உள்ள சட்டம் என்ன அப்படி என்று பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் பைஹக்கி ஒரு செய்தியை கொண்டு வராரு. அப்துல்லாஹ் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, யார் வந்து பகலுடைய ஆரம்பத்திலே சாப்பிட்டாரோ அவர் இறுதியிலும் சாப்பிடட்டும் என்று ஒரு செய்தியை கொண்டு வரான். அப்ப இந்த செய்தி என்னென்றால், யாருக்கு அந்த ஆரம்பத்தில் அனுமதி இருந்துச்சோ, பகலுடைய ஆரம்பத்தில் உண்பதற்கு அனுமதி இருந்ததோ அவருக்கு இறுதியிலும் என்ன இருக்கிறது, அனுமதி இருக்கிறது என்ற ஒரு செய்தியை இதிலே குறிப்பிடுகின்றார்கள். ஆனாலும் என்ன செய்யக்கூடாது, அந்த அவர் வந்து அந்த ரமலானுடைய அந்த கண்ணியத்தை பேண வேண்டும், வெளிப்படுத்தக்கூடாது என்ற ஒரு விடயத்தை சொல்கிறார்கள். இப்போ உங்களுக்கு தெரியும் சில சட்டங்கள். இப்போ உதாரணமாக இப்போ ரமலானுடைய பகல் ஒருவர் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். ரமலானுடைய பகல் ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். இப்போ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் இவருடைய சட்டம் என்ன என்றால், அந்த நாளில் அவர் நோன்பு இருப்பதா அல்லது அந்த நோன்பை அவர் கலா செய்வதா என்றால், அறிஞர்களுக்கு மத்தியில் உள்ள அதனுடைய தீர்ப்பு என்னவென்று சொன்னால், அவர் அந்த நோன்பை கலா செய்ய வேண்டியதில்லை, எஞ்சி இருக்கக்கூடிய நேரம் நோன்போடு இருக்க வேண்டும். ஏன்? அவருக்கு வந்து கடமையாகுது. அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவுடன் அவருக்கு நோன்பு என்ன செய்து விடுகிறது, கடமையாகி விடுகிறது. இப்போ கடமையாகி விட்டவுடன் அவர் என்ன செய்ய வேண்டும், எஞ்சி இருக்கக்கூடிய பகுதியை அவர் நோன்போடு நிறைவு செய்ய வேண்டும். அவர் அதை கலா செய்ய வேண்டியதில்லை. இதே சட்டம் தான் ஒரு பிள்ளை பருவ வயதை அடைந்தால், ஒரு பிள்ளை என்ன செய்யுது, பருவ வயதை அடைகிறது. பருவ வயதை அடைந்தால் நோன்பு என்ன செய்துவிடும், கடமையாகிவிடும். இப்போ பகல் பொழுதில் ரமலான் இது நடைபெறுகிறது என்றால் அவர் எஞ்சியிருக்கக்கூடிய அந்த நேரத்தை என்ன செய்ய வேண்டும், நோன்போடு அவர் நிறைவேற்ற வேண்டும், அதை கலா செய்ய வேண்டியதில்லை என்ற ஒரு சட்டம். ஆனால் அதே நேரத்தில் இப்போ நாங்கள் பார்க்குறோம், ஒரு பிரயாணி ஊர் திரும்புகிறார், ஒரு நோயாளி குணமடைகிறார், அல்லது ஒரு மாதவிடாய் பெண் சுத்தமடைகிறாள், அல்லது ஒரு பிரசவ தீட்டுள்ள ஒரு பெண் சுத்தமடைகிறாள் என்று சொன்னால், இவர்கள் எஞ்சிருக்கக்கூடிய நேரத்தை என்ன செய்ய வேண்டியதில்லை, நோன்போடு இருக்க வேண்டியது. ஆனால் அந்த நோன்பு என்ன செய்யணும், அவர்கள் கலா செய்ய வேண்டும். அந்த நோன்பை அவர்கள் கலா செய்ய வேண்டும் என்ற சட்டம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்ற அருமையான சகோதரர்களே, இப்போ சில நேரங்களில் ஒருவர் வந்து என்ன செய்து ஃபஜ்ர் வந்து உதயமாகி விட்டதா இல்லையா என்ற சந்தேகத்தில் என்ன செய்கிறார், ஒருவர் சாப்பிட்டால் அவருடைய சட்டம் என்ன? அவருடைய எண்ணம் வந்து இன்னும் ஃபஜ்ர் நுழையல்ல, ஃபஜ்ர் அதான் சொல்லப்படல, ஃபஜ்ர் நுழையல்ல என்ற எண்ணத்தில் அவர் என்ன செய்கிறார்? அவர் சாப்பிடுகிறார். அதன் பிறகு ஃபஜ்ர் நுழைந்து விட்டது என்று தெரிந்தாலும் அவரது நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படும், அவரது நோன்பு என்ன செய்யப்படும்? ஏற்றுக்கொள்ளப்படும் என்றுதான் அறிஞர்கள் என்ன செய்கிறார்கள்? தீர்ப்பளிக்கிறார்கள். ஏன்னா இரவு என்பது எஞ்சி இருக்கிறது என்பதுதான் அதில் உள்ள அசல் அடிப்படை. அதே நேரத்தில் இப்போ ஒருவர் வந்து என்ன செய்கிறாரு? இப்போ சூரியன் மறைந்து விட்டது என்ற அந்த எண்ணத்தில் அவர் வந்து நோன்பு திறக்கிறார், நோன்பு என்ன செய்கிறார்? திறக்கிறார். ஆனால் அதன் பிறகு சூரியன் என்ன செய்கிறது? வெளிப்படுகிறது என்ற இதை பொறுத்தவரை இதில் அறிஞர்களுக்கு மத்தியிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஆனால் இதில் வந்து சரியானதாக என்ன இருக்கிறது என்று சொன்னால், அவர் அந்த நோன்பை கலா செய்ய வேண்டும், அந்த நோன்பை கலா செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்தை என்ன செய்கிறாங்க? அது சில செய்திகள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சில செய்திகளை எல்லாம் கொண்டு வந்து அதற்கு ஆதாரமாக அவர் என்ன செய்கிறாங்க? முன்வைப்பதை பார்க்கின்றோம். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த சட்டங்கள் இதில் வந்து நான் இந்த பகுதியில் வந்து வரக்கூடிய முக்கியமான சில சட்டங்கள். அதே போன்று இதில் வந்து இன்னும் சில சட்டங்களை பொறுத்தவரையில் என்ன சொல்கிறாங்கடா, இப்போ சுன்னத்தான நோன்புகளை மனைவி நோக்கின்ற போது கணவன் ஊரில் இருந்தால் கணவனுடைய அனுமதியோடு நோக்க வேண்டும் என்ற அந்த சட்டத்தையும் இங்கே என்ன செய்கிறாங்க? குறிப்பிட்டாங்க. அப்படி இல்லாத சந்தர்ப்பங்கள்டா அவர்கள் நோற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று ஒரு நோன்பாளிக்கு செய்வதற்கு அனுமதிக்கப்பட்ட விஷயங்கள் என்பதில் ஒரு நோன்பாளி குளித்து கொள்ளலாம். ஒரு நோன்பாளி குளிப்பதற்கு எந்த தடையும் இல்லை. உமர் ரலியல்லாஹு அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்வாங்க? ஈர துணிகளை உடம்பில் போட்டுக்கொள்வார்கள் நோன்போடு இருக்கக்கூடிய நேரத்தில். அதே போன்று இன்னும் சில அறிஞர்கள் நோன்போடு இருக்கிற நேரத்தில் அவங்க என்ன செய்திருக்கிறாங்க? குளித்திருக்கிறாங்க என்ற செய்திகள்லாம் வருகின்றன. அதே போன்று அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, உணவை வந்து ருசி பார்த்தல், அதை விழுங்குறது இல்லை, துப்பி விட வேண்டும். அப்படி ஒரு தேவை ஏற்படும் போது அதற்கு அனுமதி இருக்கிறது என்பதை சொல்கிறார்கள். அதே போன்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்களும் என்ன செய்திருக்கிறாங்க? நோன்போடு இருக்கும்போது குளித்திருக்கிறாங்கன்னு வரக்கூடிய செய்திகள். அதே போன்று ஒரு நோன்பாளி வந்து பல் துலக்கலாம், என்ன செய்யலாம்? அவருக்கு பல் துலக்குவது அனுமதிக்கப்பட்டது. சிலர்கள் சொல்லுவாங்க அந்த எச்சிலை அவர் விழுங்காமல் இருப்பது என்று சொல்வார்கள். ஆனால் இன்னும் சிலர் சொல்றாங்க அது குற்றம் இல்லை, எப்படி தண்ணீருக்கு ஒரு சுவை இருக்கிறதோ வாயை கொப்பளிக்கின்றோம், அப்போ அந்த சுவையை நாங்கள் உணர்கிறோம் என்ற அடிப்படையிலே சிலர் கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். எனவே இவ்வாறாக ஒரு நோன்பாளியாக இருக்கக்கூடிய என்ன செய்யலாம்? பல் துலக்கலாம். அதே நேரத்தில் எடுத்தீங்கன்னு சொன்னால் அவர்கள் சொட்டு அதாவது கண்ணுக்கு காதுக்கெல்லாம் என்ன செய்யலாம்? சில நேரம் சொட்டு மருந்துகள் இட வேண்டி வந்தால் இட்டுக்கொள்ளலாம். ஏன்னா அது வந்து தொண்டைக்கு செல்லாது. ஆனால் நாசிக்கு மூக்குக்கு என்ன செய்யக்கூடாது? செலுத்தக்கூடாது. செலுத்த தொண்டை அடைந்து விட்டால் அது நோன்பு முறித்து விடும். என ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு நோன்பாளி நாசிக்கு தண்ணீர் செலுத்தும் போது என்ன செய்யக்கூடாது? அதில் அளவு கடந்து செல்லக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறாங்க. அதே போன்று பல் துலக்கின்ற போது அந்த பல் பேஸ்ட்டுகளை பயன்படுத்தும் போது மிக கவனமாக இருக்க வேண்டும், அவைகளை விழுங்கக்கூடாது என்ற அந்த விடயங்கள்.
இதிலே என்ன செய்கிறாங்க, குறிப்பிடுகின்றார்கள். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த குறிப்புகளோடு நாம் என்ன செய்வோம், இந்த பகுதியை நிறைவு செய்து கொண்டு இறுதியாக இப்போ நாங்கள் வந்து ஒரு துவாவை உங்களுக்கு போடுறோம். அந்த குரூப்பில் பிரிண்ட் பண்ணிக்கொள்ள எங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. அதையும் வந்து சுருக்கமாக பார்த்து நாம் என்ன செய்வோம், முடித்துக்கொள்வோம். அந்த துவா வந்து குரூப்பில் இல்லாத சகோதரர்கள் என்ன செய்யுங்க, பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட இருந்து எடுத்துக்கோங்க. இப்போ துவா வந்துச்சான்னு பாருங்கள். உங்களோட இதுகளுக்கு நெட் இருக்குதா? நெட் இல்லாத நெட்டை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். துவா வந்துச்சா? ஓகே. இப்போ இந்த ஒரு துவா, இந்த துவா வந்து பெண்கள் பயிர சகோதரிகளும் உங்களோட கணவன்மார் அனுப்பிடுங்க, அவங்கள ஷேர் பண்ணிக்கொள்ளட்டும். இது நாங்கள் ஒரு மிக முக்கியமான ஒரு துவா. இந்த துவாவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான ரிவாயத்துகள் இருக்கிறது. இதில் ரசூலுல்லாங்க நேரடியாக ஓதியதாக வந்த ரிவாயத்தில் பலவீனம் இருக்கிறது. அல்லாஹும்மா அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் என்று வரக்கூடிய ரிவாயத்து ஒன்று இருக்கிறது. அதில் பலவீனம் இருக்கிறது. ஆனால் இந்த ரிவாயத்தை பொறுத்தவரையில் இதில் உங்களுக்கு போடப்பட்டுள்ள இந்த ரிவாயத் அப்துல்லாஹ் இப்னு யார் சஹாபி ஹிஷாம் ரலியல்லாஹு அவர்கள் ஆதாரம் எடுத்து பார்த்தீங்கன்னா முஅஜமு சஹாபா இமாம் பகவிக்குரிய அந்த நூல். இதில் உள்ள விசேஷம் என்னென்று சொன்னால், இந்த துவா சம்பந்தமாக எப்படி சஹாபாக்கள் சொல்கிறார்கள் என்றால், நாம் குர்ஆனில் உள்ள துவா, குர்ஆனில் உள்ள அத்தியாயங்களை கற்றுக்கொள்வது போன்று இந்த துவாவை நாம் கற்றுக்கொண்டோம் என்று சொல்கிறாங்க சஹாபாக்கள். அந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்துக்கிறாங்க இந்த துவாவுக்கு. எந்த அளவுக்குண்டா, குர்ஆனில் உள்ள அத்தியாயங்களை நாம் கற்றுக்கொள்வது போன்று நாம் இதை கற்றுக்கொள்வோம், இதை கற்றுக்கொண்டோம் என்று சொல்லக்கூடிய ஒரு துவா. அப்ப எனவே ஒரு வருட ஆரம்பத்தில், ஒரு மாதத்துடைய ஆரம்பம், நாம் அந்த மாதத்துக்குள்ள நுழைகிறோம் என்றால் இது ஒரு மிகச்சிறந்த ஒரு துவா, மிகச்சிறந்த ஒரு துவா. அதிலும் குறிப்பாக நாம் சிறப்பான ரமலான் மாதத்தில் நுழையவிருக்கின்றோம், ரமலான் மாதத்தில் நாம் நுழையவிருக்கின்றோம். எனவே இந்த துவா ஒரு மிக ஒரு சிறப்பான ஒரு துவாவாக இந்த துவா இருக்கிறது. இந்த துவாவுடைய வார்த்தைகள் நாம் என்ன செய்வோம், கொஞ்சம் மீட்டிக்கொள்வோம். அல்லாஹும்ம அத்ஹில்ஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் வஜிவாரிம் மினஷ் ஷைத்தான் வரித்வானிம் மினர் ரஹ்மான். அல்லாஹும்ம அத்ஹில்ஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் வஜிவாரிம் மினஷ் ஷைத்தான் வரித்வானிம் மினர் ரஹ்மான். அல்லாஹும்ம அத்ஹில்ஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் வஜிவாரிம் மினஷ் ஷைத்தான் வரித்வானிம் மினர் ரஹ்மான். அல்லாஹும்ம என்ன? யா அல்லாஹ். நினைச்சா இப்போ அதுஹில்ஹு என்ன வார்த்தை வருது? அதுஹில்ஹு அதை என்ன செய்வாயாக? நுழையச் செய்வாயாக. அலைனா எம் மீது. அது என்ன? அந்த அந்த மாதத்துடைய தலைப்பிறை, அந்த மாதத்துடைய அந்த தலைப்பிறை. இப்போ அதை எப்படி பில் அம்னி என்றால் இதோட பாதுகாப்போடு இல்லையா? அம்னு என்ன? அமைதியோடு. அதே போன்று பில் வல் ஈமான், எதை கொண்டு? ஈமானோடு. அதே போன்று வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம், அப்போ ஈடேற்றம் சாந்தி இஸ்லாத்தை கொண்டு. அதே போன்று வஜிவாரிம் மின ஷைத்தான், வஜிவாரிம் மின ஷைத்தான். அப்ப எனவே இங்கு ஷைத்தானிலிருந்து என்ன பாதுகாப்பு? ஜிவாரன் என்ன பாதுகாப்பு? வஜிவாரிம் மின ஷைத்தான். அடுத்து வரிதுவானி மினர் ரஹ்மான், வரிதுவானிம் மினர் ரஹ்மான் அப்படின்னு அர்த்தம்? ரஹ்மானுடைய அந்த பொருத்தத்தை கொண்டு. அப்ப இதை நுழையச் செய்வாயாக. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு அழகான வார்த்தைகள்னு பாருங்க. இப்போ நாங்கள் அந்த மாதத்துக்குள் நுழைகின்ற போது இவ்வளவு அழகான ஒரு பிரார்த்தனை. இப்போ அந்த மாதம் பாதுகாப்பாக ஈமானோடு, ஈடேற்றத்தோடு, இஸ்லாத்தோடு, ஷைத்தானிலிருந்து பாதுகாப்பு, ரஹ்மானுடைய பொருத்தம் அனைத்தையும் நாம் இதில் கேட்கிறோம். எனவே இது எவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு துஆ. நாங்கள் ஒரு மாதத்துக்குள் நுழைகின்ற போது ஓதுவதற்குள்ள ஒரு சிறந்த துஆவாக இருக்கிறது. சரி, இப்போ எல்லோரும் பார்க்காம ஒரு முறை சொல்லுங்க. அல்லாஹும்ம அத்ஹில்ஹு அலைனா பில் அம்னி வல் ஈமான் வஸ்ஸலாமதி வல் இஸ்லாம் வஜிவாரிம் மினஷ் ஷைத்தான் வரித்வானிம் மினர் ரஹ்மான். யாருக்கும் சொல்லலுமா? ட்ரை பண்ணிடலுமா?
اللهم أدخله علينا بالأمن والإيمان والسلامة والإسلام وجوار من الشيطان ورضوان من الرحمن.
மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹு ஃபீக். அவர் சொல்லிட்டார். வேற?
اللهم أدخله علينا بالأمن والإيمان والسلامة والإسلام وجوار من الشيطان ورضوان من الرحمن.
பாரக்கல்லாஹு ஃபீக். வேற?
أدخله علينا بالإسلام بالأمن والإيمان وسلامة والإسلام
பில் அம்னி வஜிவாரிம்.
وجوار من الشيطان ورضوان من الرحمن.
மாஷா அல்லாஹ், பாரக்கல்லாஹ். அப்படி தான் முயற்சி செய்யுங்க, தவறு வந்து திருத்திக்கலாம். வேற யார் சொல்றீங்க? வேற யாரும் முயற்சி செய்றீங்களா? தவறு வந்தால் திருத்துவோம். யார் சொல்றீங்க? அல்லாஹும்ம சொல்லுங்க. பார்த்து கொஞ்சம் சொல்லுங்கம்மா, பார்த்து சொல்லுங்க எல்லாரும்.
اللهم أثبته علينا بالأمن والإيمان
அஸ்ஸலாமதி
والإسلام وجوار من الشيطان.
வரில்வானிம் மினர் ரஹ்மான், வரில்வானிம் மினர் ரஹ்மான். அன்பிற்குரிய என் அருமையான சகோதரர்களே, அப்போ இந்த துவாவை நாம் என்ன செய்வோம்? மரணமிட்டு ஓதி வருவோம். ஒவ்வொரு மாதத்துடைய ஆரம்பத்திலும் ஓதுவதற்கு ஒரு சிறப்பான ஒரு துவாவாக இந்த துவா இருக்கிறது. அதே போன்று இப்போ நாங்கள் இன்றைய இந்த வகுப்பில் இயன்றவரை நோன்போடு சம்பந்தப்பட்ட நிறைய சட்டத்திட்டங்களை நாம் படித்தோம். அல்லாஹுடைய மிகப்பெரிய அருள் இன்று இரவு கூட பிறை தென்பட்டு நாளை நோன்பாக கூட இருக்கலாம். எனவே ரமதானுக்கு நாம் நம்மை நல்ல முறையிலே ஒரு உற்சாகத்தோடு ரமதானுக்குள் நாம் நுழைய வேண்டும். சிறந்த ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு இந்த ரமதானை நல்ல முறையில் நான் பயன்படுத்துவேன் என்ற அந்த உறுதியோடு நாம் என்ன செய்வது? ரமதானுக்குள் நுழைவது. ரமதானை நாம் அடைவது மாத்திரமல்ல, ரமதானை நாம் இறை நெருக்கத்தை பெறுகின்ற அமல்களின் மூலம் அதிகம் அதிகம் சிறப்பிப்பதற்கு அல்லாஹ் நமக்கு ரஹ்மத் செய்வானாக என்ற அந்த துவாவை நாம் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்திலே கேட்பது என்று கூறி நிறைவு செய்கிறேன். இப்போது ஷேக் அவர்கள் சில அறிவிப்புகளை செய்வாங்க.